திருமகள் தேடி வந்தாள் பகுதி 44. மறுமுனையில் ஆனந்தி ஃபோனில், வேணி, நான் ஆனந்தி பேசுகிறேன், நீ எங்கே இருக்க இப்போ? சிறிது நேரம் அமைதியாக காதில் ஃபோனை வைத்துக்கொண்டு வேணி இருந்ததால் எந்த பதிலும் நீலவேணி ஆனந்திக்கு சொல்லவில்லை. ஆனந்தி மறுபடியும், வேணி, நான் சொல்கிறது உனக்கு காதில் விழுதா இல்லையா? சிறிது நேர அமைதிக்கு பிறகு நீலவேணி, சொல்லு என்ன என்று கேட்டாள். ஏன் இப்படி பண்ணுற வேணி? நான் என்ன பண்ணேன்? ஏய், நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாதா? எதுக்கு இப்படிலாம் பண்ணுற வேணி நீ? ஆயுத பூஜை விசேஷத்துக்கு உன்னை நான் வர வேண்டான்னு சொன்னேனா? இல்லை மாமா தான் உன்னை வரக்கூடாதுன்னு சொன்னாரா? இல்லை தானே, நீ பாட்டுக்கு வர வேண்டியதுதான். வந்துட்டு உனக்கு என்ன உரிமையோ கேட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே? அதானே நீ வழக்கமாக பண்ணிக்கிட்டு இருந்த. இப்போ என்ன எதுக்கு தேவையில்லாமல் இப்படிலாம் போட்டு எதாவது பேசிட்டு குழப்பிட்டு போயிட்டுருக்க? சொல்லு, ஏன் இப்படி பண்ண? மறுபடியும் வேணியால் எந்த பதிலும் சொல்ல முடியாமல் ஃபோனை காதில் வைத்து கொண்டே இருந்தாள். மறுபடியும் நீலவேணி ஆனந்தியிடம், ஆனந்தி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நீ எனக்கு எதுக்கு இப்போ ஃபோன் பண்ண? ஏய் வேணி, ஏன்டி இப்படி பண்ணுற? 20 வருஷத்துக்கு முன்னால் நீ என்ன பண்ணுறியோ பண்ணுனியோ அதைத்தான் இப்போவும் நீ பண்ணுற, பண்ணிக்கிட்டும் இருக்க. கொஞ்சம் கூட மாறலடி நீ. கல்யாணம் பண்ணிவிட்டு குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக இரு. குழந்தை இல்லை நீ, முதல்ல நீ அதை புரிஞ்சிக்க என்று ஆனந்தி சொல்ல சொல்ல கோபமடைந்த வேணி, கல்யாணம் பண்ணிவிட்டு குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக நான் இருக்கணுமா? ஏன் என்னை குத்தி காட்டுறியா நீ ஆனந்தி? நான் நினச்சவனே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படிங்கிற ஆணவத்தில் பேசுறியா ஆனந்தி? வேணி, உனக்கு முதல்ல அறிவே கிடையாது. ஆமாம், அறிவு எனக்கு இருந்திருந்தால் உனக்கு நான் விட்டு கொடுத்துருக்க மாட்டேன்ல. ஏய், எனக்கு அறிவு இல்லை தான். நடு ரோட்டில் பைபாஸில் நின்று என்னை புலம்பு விட்டுட்டு எனக்கு அறிவு இல்லைன்னு சொல்கிறியா நீ? ஏய், உன்னை நான் நடு ரோட்டில் எதுக்கு நிற்க வச்சேன்? நான் உன்னை நிற்க சொல்லலையே. புரிஞ்சிக்க, நீ நடு ரோட்டில் நிற்கக்கூடாதுன்னு தான் இப்போ நான் சொல்கிறேன். இதை பாரு, நீ போன உடனே மாமா கிட்ட சொல்லி உன்னை நான் தான் பார்க்க சொன்னேன். அவர் தான் உன்னை வருங்கால கணவர்கிட்ட சொல்லி உன்னை தேட சொல்லியிருக்கார். புரியுதா? ஓஹோ, புரியுதுமா. உன் புருஷன் என் புருஷன்கிட்ட சொல்லி என்னை தேட சொல்லியிருக்கார், கரெக்டா? ஏய் பாத்தியா, இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத விஷயமும் எரிச்சல் தர்ற விஷயமும். இந்த பாரு வேணி, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காத, உடனே வீட்டுக்கு போ. ஆனந்தி, எனக்கு நீ கொடுத்த அட்வைஸுக்கு நன்றி. ஆனால் வீட்டுக்கு போகிறதா நான் காட்டுக்கு போகிறேனான்னு எனக்கு நீ சொல்லாத. ஏய், அப்படின்னா எதுக்கு தேவையில்லாமல் அங்கே வந்து நீ இதுதான் எனக்கு கடைசி விசேஷம் அது இதுன்னு சொல்லிட்டு போனேன்? ஆ, சரி, நான் உங்ககிட்ட சொல்லலையே, தெரியுது, என் புருஷன்கிட்ட தான் சொன்னேன், அது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அதைத்தான் கேட்குறேன், ஏன் இங்கே வந்து சொல்லிட்டு போனேன்னு கேட்குறேன். ஏன்னா நான் தான் குடும்பத்துக்குள்ளே புகுந்து கெடுக்கிறேனே, நான் இல்லைன்னு நீ சந்தோஷமாக இருப்ப இல்லையா, அதுக்கு தான் அப்படி சொல்லிட்டு போனேன். ஏய் வாய மூடு, இப்போ உனக்கு கல்யாணம் ஆக போகுது, இப்போ பார்த்து இது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், உன் ஃப்யூச்சருக்கு அது நல்லதில்லை, புரிஞ்சிக்க நீலவேணி. அம்மா ஆனந்தி, எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு உனக்கு யார் சொன்னா? ஜாதகம் பொருத்தம் இல்லை, என் கல்யாணம் நின்று போச்சுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா ஆனந்தி? ஜாதகம் பொருத்தம் இல்லை, அதனால் திருமணம் நின்று விட்டது என்று நீலவேணி சொல்ல சொல்ல ஆனந்திக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இல்லை நீலவேணி, எனக்கு இது உண்மையிலே தெரியாது. ஆனாலும் நீ எதுக்கு இதுக்காக கவலைப்படுற? கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன் வேற ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா? வேணி, அனாவசியமாக பேசாத. ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னா என்ன, வேறு யாராவது உனக்கு கிடைப்பான், வாழ்க்கை ஒன்றும் அப்படியே போயிடாது, அமைதியாரு. வேற ஒருத்தன் கிடைப்பானா? நான் நினச்சவன் கிடைக்கலையே. ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸே இல்லை. நீ நினச்சிட்டு இருக்கிறது இன்னொருத்தியோட புருஷனை அப்படின்னு உனக்கு கொஞ்சம் கூட தோணலையா? இந்த பாரு ஆனந்தி, எனக்கு நீ புத்திமதி சொல்கிற அளவுக்கு நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்படின்னா நீ என் புருஷனை விட்டுரு. அன்னைக்கு நீ என்கிட்ட சபதம் போட்டல்ல, அதை நிறைவேற்றுற வழியை பாரு. கோழை மாதிரி வாழ்க்கையை முடிச்சிக்க நினைக்காத, புரியுதா? ஃபோனை வைக்கிறேன். அப்போது டோல் பிளாசாவின் எதிர்புறம் இருந்து ஜீவன் வேகமாக வந்து கொண்டிருக்க, அவனது பார்வையில் டோல் பிளாசாவின் மற்றொரு புறத்தில் ஒரு ஓரமாக நீலவேணி பேசிக்கொண்டிருப்பதை அருகிலிருந்த முருகன் கவனிக்கிறான். அண்ணே அங்கே பாருங்கண்ணே, நீலவேணி அண்ணி அங்கே நிற்கிறாங்க பாருங்க. எங்கடா என்று டோல் பிளாசாவில் வண்டியை ஓரமாக நிறுத்திய ஜீவன் முருகன் காட்டிய திசையில் பார்க்க, நீலவேணி அங்கே ஆனந்தியிடம் பைக்கில் பேசியபடி இருந்ததை இங்கிருந்தபடியே பார்க்கிறான். ஜீவன் நீலவேணியை பார்த்தபடியே அப்போது சிவக்குமாருக்கு ஃபோன் செய்கிறான். ஆனந்தி ஃபோனை வைத்துவிட நீலவேணி கோபத்துடன் தனது வண்டியை முறுக்க முயல அப்போது எதிர்பாராத இன்னொரு சம்பவம் அங்கே நடந்தது. கேஷியர் தினேஷ், நர்ஸ் புவனேஸ்வரி இருவரும் ஒரு பைக்கில் வந்து கொண்டிருந்தனர். நர்ஸ் புவனேஸ்வரியின் அக்கா வீரலட்சுமியின் சொந்தக்காரர் மகன் செல்வதுரைக்கும் தினேஷ் அக்கா பிரபாவதிக்கும் தான் திருமணம் நடப்பதாக முடிவு செய்யப்பட்டு அதற்கான பத்திரிகைகள் அடிக்கும் வேலை முடிந்து பத்திரிகைகள் வாங்குவதற்காக இருவரும் விழுப்புரம் திருமண பத்திரிகை அடிக்கும் பிரஸ் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போதுதான் கேஷியர் தினேஷ் மற்றும் புவனேஸ்வரி இருவரும் நீலவேணி சரஸ்வதி பூஜை விழாவில் இனிப்பு கடையில் செய்துவிட்டு போன கலவரத்தை பற்றி பேசிக்கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருவரும் ஆனந்தியை பற்றியும் சிவக்குமாரை பற்றியும் கவலையுடன் அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்பது பற்றி பேசிக்கொண்டே வந்து கொண்டிருக்க, சற்று தூரத்திலேயே நீலவேணி தனது ஸ்கூட்டியில் மிக வேகமாக ஓட்டியபடி போய்க் கொண்டிருப்பதை தற்செயலாக கவனிக்கிறான் தினேஷ். நீலவேணியை பின்தொடர்ந்து தினேஷ் வண்டியை ஓட்டி வர, திடீரென நீலவேணி வண்டி வேகம் எடுத்து வேறொரு பாதையில் பைபாஸ் பிடித்து போவதை பார்த்து சற்று பயந்து போய் ஆனந்திக்கு ஃபோன் செய்யலாமா அல்லது சிவக்குமாருக்கு ஃபோன் செய்யலாமா என்று தினேஷ் குமார் யோசித்து கொண்டிருந்த வேளையில் இரண்டு நம்பர்களுமே என்கேஜாகவே இருந்தது. ஆனந்தியும் சிவக்குமாரும் நீலவேணி விஷயமாக யாரிடமோ ஃபோனில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் அவர்களுக்கு நன்கு தெரிந்தது. சரி, வேறு வழியில்லாமல் நீலவேணியை பின்தொடர்ந்து சென்று எதற்காக இத்தனை வேகமாக செல்கிறாள் என்பதை பார்த்து விடுவோம் என்று முடிவு செய்து தினேஷ் வண்டியை திருப்பிக் கொண்டு நீலவேணியை பின்தொடர்ந்தான். கனரக வாகனங்கள், பஸ், லாரி போன்ற வாகனங்களுக்கிடையே மிக வேகமாக நீலவேணி போய்கொண்டிருந்தது தினேஷுக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. தினேஷின் பயம் கிட்டத்தட்ட புவனேஸ்வரிக்கும் தொற்றிக்கொண்டது. புவனேஸ்வரியும் தன்னுடைய வேலையை மறந்தவள் இப்போது முற்றிலும் நீலவேணியை பற்றிய சிந்தனையில் வந்து கொண்டிருந்தாள். இதற்கிடையில் ஆனந்தி தினேஷுக்கு ஃபோன் செய்து விசாரிக்க, நீலவேணி மிக வேகமாக வண்டியை எடுத்துக்கொண்டு பைபாஸில் சென்று கொண்டிருப்பதை தினேஷ் ஆனந்தியிடம் சொல்கிறான். ஆனந்தி தினேஷிடம், நீ நீலவேணியை ஃபாலோ பண்ணி அவளை சேஃப்டி பண்ணு, அவள் ஏதோ ஒரு டென்ஷனில் போயிட்டுருக்கா, நான் அவளுக்கு ஃபோன் பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு ஆனந்தி தினேஷின் காலை கட் செய்துவிட்டு பிறகு அதன் தொடர்ச்சியாக நீலவேணிக்கு ஆனந்தி ஃபோன் செய்ய ஆரம்பித்தாள். ஒரு வழியாக டோல் பிளாசா அருகே ஒரு ஓரமாக வண்டியை நிறுத்தி நீலவேணி ஃபோன் செய்து கொண்டிருப்பது தினேஷுக்கு தெரிந்தது. அதே நேரம்தான் எதிர் திசையில் அங்கிருந்தபடியே ஜீவன் தனது காரில் வந்து கொண்டிருப்பதையும் வண்டியை வளைப்பதற்காக ஒரு இடத்தை தேடுவதையும் தினேஷ் மற்றும் புவனேஸ்வரி இருவரும் ஒரே நேரத்தில் பார்க்கிறார்கள். ஆனந்தியிடம் நீலவேணி ஃபோனை பேசிவிட்டு வண்டி எடுக்க முயல, அப்போது கேஷியர் தினேஷ் புவனேஸ்வரி இருவரும் வந்து வேகமாக வந்து நீலவேணியை நெருங்கினார்கள். அப்போது நீலவேணி வண்டியை எடுக்கும் முன்பு வந்திருந்த இருவரையும் பார்த்து சற்று குழப்பமாக யோசிக்கிறார்கள். அப்போது புவனேஸ்வரி ஒன்றும் தெரியாதது போல, என்ன மேடம் இவ்வளோ வேகமாக எங்கே போயிட்டுருக்கீங்க, என்ன தெரியலையா உங்களுக்கு? நீலவேணி இவள் யாராக இருக்கும் என்று யோசித்தபடி பார்க்க, மேடம் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்போ உங்களை இருந்து கூட இருந்து கவனிச்சிட்டு இருந்தது இவங்க தான் என்று தினேஷ் சொல்ல, ஓஹோ என்று சிநேகமாக வலுக்கட்டாயமாக ஒரு சிரிப்பை சிரித்தாள். நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே எங்கே போயிட்டுருக்கீங்க? மேடம், எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருக்கோம், அதான் ப்ரெஸ்ஸுக்கு போயிட்டுருக்கோம் ரெண்டு பேரும். நாளையிலேருந்து பத்திரிக்கை வச்சாதான் இந்த 20 நாளில் பத்திரிக்கை வச்சு முடிச்சுட்டு கல்யாணத்துக்கான வேலையும் பார்க்கணும்.
மேடம் வாங்களேன், ஒரு காஃபி சாப்பிட்டு பேசலாம் என்று புவனேஸ்வரி நீலவேணியின் கவனத்தை திசை திருப்ப, நீலவேணி இல்லை இல்லை பரவாயில்ல என்று நழுவ முயல, அப்போது தினேஷ் மேடம் வாங்க என்று வலுக்கட்டாயமாக டோல் பிளாசாவை ஒட்டியிருந்த அந்த பெரிய காஃபி கடைக்குள்ளே நுழைந்தார்கள். அதற்குள் எதிர் திசையில் ஜீவன் காரில் பரபரப்புடன் வேகமாக வந்தவன் யூட்டர்ன் எடுத்து டோல் பிளாசாவை கடந்து ஏற்கனவே நின்றிருந்த நீலவேணியை பார்க்க அங்கே நீலவேணியை காணவில்லை. எங்கே போயிருப்பாள் என்ற ஒரே குழப்பத்துடன் கையில் சிவக்குமார் லைனில் ஃபோனில் இருக்க, சார் வேணியை பார்த்துட்டு தான் சார் வண்டியை திருப்பணும். ஜீவன் பதட்டப்படாதீங்க, அங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க என்று சொல்லி கொண்டிருக்கும்போது ஆனந்தி மெதுவாக சிவகுமாரிடம் தினேஷ் மற்றும் புவனேஸ்வரி நீலவேணியை பார்த்து மெதுவாக பக்குவமாக பேசி அருகில் இருக்கும் காஃபி ஷாப்புக்கு அழைத்து சென்றிருப்பதாக கூறுகிறாள். அதை கேட்ட சிவகுமார் ரிலாக்ஸ் ஆகி லைனில் இருந்த ஜீவனிடம், ஜீவன் சார், டோல் பிளாசாவுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு காஃபி ஷாப் இருக்கா, அங்கே போயிருக்காங்களா, கொஞ்சம் பாருங்களேன் ப்ளீஸ். ஓகே சார், திப்பா போகிறேன். ஜீவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவ்வளவு வேகமாக வண்டி எடுத்து சென்றவள் திடீரென யோசித்து எப்படி காஃபி ஷாப்புக்குள் சென்றிருக்க முடியும் என்று புரியாமல் அங்கே இருக்கும் பெரிய காஃபி ஷாப்புக்கு வெளியே தனது காரை நிறுத்திவிட்டு முருகனை அழைத்து கொண்டு காஃபி ஷாப் சென்றான். வெளியே காரை பார்க் செய்வதற்கு முன்பு முருகனை அழைத்து, டே முருகா, அந்த பொண்ணு இந்த காஃபி ஷாப்புக்கு உள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் போய் பார்த்துட்டு வாயேன். அதுக்கு முன்னால் பொண்ணு வந்த ஸ்கூட்டி இங்கே எங்கேயாவது இருக்குதான்னு கொஞ்சம் பாரு. அண்ணே எனக்கு கரெக்டாக அந்த கலர் தெரியாதுண்ணே. டேய் ப்ளூ கலர் ஸ்கூட்டிடா, பார்த்து தேடுறா எங்கே நிற்குதுன்னு. அண்ணே வண்டியை வேறு எங்கேயாவது நிப்பாட்டிட்டு கூட கடைக்கு வந்திருக்கலாம், நான் போய் எதுக்கு கடைக்குள்ளே போய் தேடிட்டு வந்துடுறேண்ணே. சரி போய் சீக்கிரம் பார்த்துட்டு வா, நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன். ஜீவன் டென்ஷனாக வெளியே காத்திருக்க சற்று நேரத்திற்கு திரும்பி வந்த முருகன், அண்ணே உள்ளே நல்லா தேட்டனே, அண்ணியே இல்லைண்ணே. டேய் பக்கத்தில் ஏதாவது கடைக்குள்ளே கூட போயிருக்கலாம்டா, போய் பார்த்துட்டு வாடா. முருகன் அங்கிருக்கின்ற உயர்தர சைவ உணவக கடைகளுக்குள் நுழைந்து பார்த்துவிட்டு வெளியே ஓரிரு கடைகளுக்குள்ளே போய்விட்டு போய்விட்டு வெளியே வந்தான். அண்ணே எந்த கடையிலுமே இல்லைண்ணே. டேய் என்னடா சொல்கிற, எப்படா அதுக்குள்ளே பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு மிஸ் ஆயிருச்சு. அண்ணே நம்ம வண்டியை திருப்புறதுக்குள்ளே வேற எங்கேயாவது போயிருச்சா? அப்போது முருகனது ஃபோனுக்கு ஜீவனது தங்கை அபிநயா கால் செய்கிறாள். சற்று தள்ளி இருந்த ஒரு கடைக்கு சென்று தேடுவது போல ஒரு ஓரமாக நின்றபடி அபிநயாவுடன் பேசுகிறான். சொல்லு அபி. முருகா என்னாச்சு, அண்ணியை பார்த்துட்டீங்களா இல்லையா? தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்கோம். தேடிட்டு இருக்கீங்களா? இல்லை அபி, இப்போ தான் பார்த்தோம். டோல் பிளாசா பக்கத்தில் ஃபோன் பேசிட்டு நிற்கிறத பார்த்துட்டு தான் வண்டியை திருப்பணும். பக்கத்தில் ஏதோ காஃபி ஷாப்புக்குள்ளே போயிருக்காங்களாம், அதான் காஃபி ஷாப் உள்ளே போய் தேடிக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் காஃபி ஷாப்பு இல்லை. சரி வேறு ஏதாவது வெஜிடேரியன் கடைக்குள்ளேயாவது போய் காஃபி சாப்பிட்றாங்களோன்னு 2-3 கடையில் போய் பார்த்துட்ருக்கோம், காணோம்.
முருகா, நான் ஃபோன் போட்டால் அவங்க எடுக்க மாட்றாங்க. அபிநயா மறுமுனையில் டென்ஷனாக பேசி கொண்டிருக்க ஜீவன் இப்போது முருகனை நோக்கி வருகிறான். அபி, நான் அப்புறமா பேசுகிறேன், அண்ணன் கிட்ட வந்துட்டுருக்கு. அவருக்கு தெரியாமல் தான் நான் உனக்கு பேசிகிட்டு இருக்கேன். சரி வச்சுட்டு நான் அப்புறமா அண்ணன்கிட்ட பேசிக்கிறேன். ஜீவன் கிட்டே வர முருகன் அந்த சைவ உணவக கடைக்குள் சென்று ஃபேமிலி ரூம் போய் பார்த்துவிட்டு வெளியே வந்து ஜீவன் எதிரில் வந்து, டேய் என்னடா ஆச்சு? அண்ணே, வேணி அண்ணி இங்கேயும் இல்லைண்ணே. என்னடா சொல்கிற, வேணி இங்கேயும் இல்லையா? ஜீவன் டென்ஷன் ஆகி சாலையின் ஒரு புறம் பார்க்க அங்கே நீலவேணி வண்டியை ஸ்டார்ட் செய்து கொண்டிருக்கிறாள். உடன் தினேஷ் மற்றும் புவனேஸ்வரி அவர்கள் வந்த வண்டியை ஸ்டார்ட் செய்து கொண்டு புறப்பட அருகில் இருந்த முருகனை ஜீவன் ஓங்கி தலையில் அடித்தான். ஏண்டா அறிவு கெட்டவனே, ஃபஸ்ட்டில் நீ ஒரு கடையில் போய் பார்த்த சொன்னல, அந்த கடையிலேருந்து தாண்டா அவங்க வெளியில் போகிறாங்க, நல்லா பார்த்தியா? இல்லைண்ணே, நான் நல்லா தானே பார்த்தேன். என்ன தானே பார்த்த நீ? வண்டியில் ஏறுற முட்டாள் என்று ஜீவன் பரபரப்பாக வண்டியை ஸ்டார்ட் செய்து வண்டியை வேகப்படுத்தி நீலவேணி ஸ்கூட்டியின் முன்னால் போய் வண்டியை மறித்தது போல நிப்பாட்டுகிறான். திடீரென வண்டி முன்னால் ஒரு கார் வந்து நின்றதை பார்த்ததும் சற்று அதிர்ச்சியான நீலவேணி மற்றும் தினேஷ், புவனேஸ்வரி மூவரும் ஜீவனது காரை பார்க்கிறார்கள். ஜீவன் வண்டியிலிருந்து சடாரென இறங்கி, வேணி என்னாச்சு? செய்தியை கேள்விப்பட்டு எனக்கு ஏதோ போல ஆச்சு தெரியுமில்ல, மனசு நேரில் பார்க்குற வரைக்கும் தான் எனக்கு உசுரே இல்லை, இப்போ தான் எனக்கு உசுறு வந்திருக்கு. இவ்வளோ நேரம் கடைக்கு வெளியில் தான் நீ எந்த கடைக்குள்ளே போயிருக்கீங்கன்னு தெரியாமலே நாங்கள் வந்து ரெண்டு பேரும் அலமோதிட்டு கிடந்தோம். நீலவேணி சம்பிரதாயத்துக்காக ஜீவனை பார்த்து சிரித்தாள். என்னாச்சு வேணி, ஏன் இப்படிலாம் பண்ணுற? ஆமாம், இவங்க யார்? அப்போது புவனேஸ்வரியை பார்த்த ஜீவன், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. அப்போது அருகில் வந்த முருகன், அண்ணே நம்ம வேணி அண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட்டாக இருந்தாங்கல்ல, அப்போ கூட இருந்து கவனிச்சிட்டாங்களே நர்ஸுண்ணே, அவங்க தானே இது, பேர் புவனேஸ்வரி. டேய் விட்றா. புவனேஸ்வரி பற்றிய விளக்கம் கொடுத்த மோகன், ஓ அப்படியா, நீங்கள் எப்படி சரியான நேரத்தில் இங்கே வந்தீங்க? சார், எங்கள் அக்காவுக்கு மேரேஜ் இன்விடேஷன் வாங்குறதுக்காக போயிட்டு இருந்தோம் சார். வழியில் வேணி மேடத்தை பார்த்தோம், அதான் ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க. சரி வாங்க ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாம்னு நாங்கள் தான் கெஞ்சி கூப்பிட்டு கடைக்கு போய் அழைச்சிட்டு போயிட்டு கொஞ்சம் கூல் பண்ணிவிட்டு வெளியில் வர்றோம். நல்லா காரியம் பண்ணீங்க, இந்த யோசனை எனக்கு கூட வந்திருக்காது. சரி முருகா, நீ வேணி வண்டி எடுத்துகிட்டு போய் வீட்டில் விட்டுரு. வேணி நீ காரில் ஏறினா போகலாம். முருகன் உடனே வேணி வண்டி எடுத்து ஸ்டார்ட் செய்ய அதற்குள் வேணி ஜீவனிடம், இல்லை இல்லை பரவாயில்ல, நான் வண்டியிலே போய்க்கிறேன், நீங்கள் போங்க. பரவாயில்ல வேணி, நான் வேறு எங்கேயும் நான் உன்னை அழைச்சிட்டு போகல, நேராக உங்கள் வீட்டு வாசலில் இறக்கி விட்டுட்டு போகிறேன். முருகன் வண்டியில் பின்னாடியே வருவான். இந்த மனநிலையில் வண்டி ஓட்ட வேணான்னு தான் நான் கூப்பிட்றேன், ப்ளீஸ் புரிஞ்சிக்க. பக்கத்தில் இருந்த புவனேஸ்வரி, மேடம் போங்க மேடம், சார் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாருல, போங்க, பாருங்கள் உங்களை தேடிட்டு எவ்வளோ தூரம் வந்திருக்காரு பாருங்கள் என்று சொல்ல வேறு வழி இல்லாமல் வேணி வண்டியில் ஏற வேணியனது ஸ்கூட்டரை முருகன் ஸ்டார்ட் செய்து கிளம்ப சார் என்று குரல் கேட்டு ஜீவன் திரும்ப தினேஷ் அழைத்தான். அக்கா மேரேஜுக்கு இன்விடேஷன் வைக்கிறேன் சார், மறக்காமல் வந்துடுங்க. கண்டிப்பாக வரேன்ப்பா என்று சொல்லிவிட்டு ஜீவன் வண்டியில் ஏற தயக்கத்துடனே நீலவேணி காரின் பின் சீட்டில் ஏற முயல வேணி முன்னால் வந்து உட்காரு என்றதும் வேறு வழி இல்லாமல் நீலவேணி காரின் முன்புற சீட்டில் ஜீவனுக்கு அருகில் அமர கார் நகர்ந்தது. கார் நகர்ந்தவுடன் அதை பார்த்தபடியே புவனேஸ்வரியும் ஜீவனும் வண்டியில் ஏறி பைக்கை நகர்த்த புவனேஸ்வரி ஏதோ சொல்ல வாயெடுக்க அப்போது தினேஷ், ஒரு நிமிஷம் புவனா, நான் ஆனந்தி மேடத்துக்கு ஒரு ஃபோனை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கிளம்பலாம் என்று ஆனந்திக்கு ஃபோன் போட்டான். திருமகள் தேடி வருவாள் பகுதி 45.